Hi friends, welcome to Mister Thozha. ரெண்டு எட்டு இருபத்தி நாலு நிர்மல் ட்ரா நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. A board, B board, C board, all board. A board மூணு நாலு, பி போர்டு ஏழு ரெண்டு ஒன்பது, சி போர்டு ஒன்று எட்டு மூணு, ஆல் போர்டு மூணு ஒன்பது ஒன்று. பாக்ஸ் எண்பத்தி ஆறு எண்பது எண்பத்தி ஒன்று. பாக்ஸ் ஏபி பிசி ஏசி முப்பத்தி ஒன்று பதிமூணு முப்பத்தி எட்டு எண்பத்தி மூணு தொண்ணூற்றி ஒன்று பத்தொம்போது தொண்ணூற்றெட்டு எண்பத்தி ஒன்பது எழுபத்தி மூணு ஒன்று பதினேழு முப்பத்தி ஏழு. ஏபிசி முந்நூற்றி எழுபத்தி ஒன்று எழுபத்தி எட்டு எழுபத்தி மூணு இருபத்தி ஒன்று இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தி மூணு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஏழு எட்டு மூணு. டைமண்ட்ஸ் நம்பர் ஃபோர் டிஜிட் நாளைக்கு தரேன், எடுக்கலை.